Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதி ஒரு விபத்து ஏற்பட்டது. அது குறித்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamalhaasan இரங்கல் தெரிவித்துள்ளார். இதயத்தை பதைக்க வைக்கும் செய்தி. கடலூர் செம்மங்குப்பம் ரயில் பாதையில் பள்ளிக்கு சென்று ஒன் பள்ளிக்கு சென்ற ஒன்றுமறியா இளங்குருத்துகள் ரயில் மோதி இறந்ததை ஒப்பவே மனம் மறுக்கிறது. எவரின் அலட்சியமாக இருந்தாலும் இது மன்னிக்க தகுந்ததே அல்ல. ஏற்றுக்கொள்ளவே முடியாத துக்கம் நிகழ்ந்திருக்கிறது. இனியும் இது போன்ற அலட்சிய விபத்துகள் நிகழாமல் தவிர்த்திட அரசும் ரயில்வே துறையும் உரிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். உயிருக்கு உயிரான பிள்ளைகளை பறிகொடுத்து கலங்கி நிற்கும் பெற்றோர், உறவினர், நண்பர்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இரங்கல் செய்தியில வந்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamalhaasan தெரிவிச்சிருக்கார். நேத்திக்கு டே ஸ்டார்ட்டே அப்படிதான் ஆரம்பிச்சு, ஸ்கூலுக்கு லேட்டா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி போனதா சொல்றாங்க. அதாவது அதுக்கு முன்னாடி கிளம்பணும். அப்படி ஒருவேளை லேட்டானா கூட பத்து நிமிஷம் லேட்டா போனா கூட தப்பு கிடையாது. இப்படி அவசரமா ரயில் வர்ற நேரத்துல இப்படி எல்லாம் போறது வந்து இது ஹியூமன் எரரும். என்னதான் அரசாங்கம் சொன்னா கூட நம்மளும் சில தவறுகளை பண்றோம். சீக்கிரம் போகணுங்கிறதுக்காக சில தவறான வழிமுறைகளை ஃபாலோ பண்றோம், அதுவும் தவறு. இதை வந்து கதவை திறந்து விட்டதும் தவறு. ரயில் வரப்போகுது, ட்ரெயின் வரப்போகுதுங்கிறப்ப அதை திறந்து விட்டது மிகப்பெரிய தவறு. இது வந்து ஒரு மிகவும் துரதிருஷ்டவசமான சம்பவம். இது மாதிரி இனிமே நடக்கவே கூடாது. வசனமே இல்லாம நடிக்கக்கூடிய ஒரு காட்சி குறித்து விஜய் சேதுபதி சொன்னாரு. அது இன்னும் நமக்கு பல காட்சிகளை நினைவுபடுத்துது. அவர் வேற யார சொல்லியிருப்பாரு, உலகநாயகன் Kamalhaasan சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறது நீங்க கேட்கறது நல்லா புரியுது. அதாவது salangai oli படத்துல ஆஹ் kamal வந்து கதக் கத்துக்க போவாரு. ஏற்கனவே அவருக்கு பரதநாட்டியம் கதகளி தெரியும். இப்ப கதக் கத்துக்க போவாரு. ஆனா அவருக்கு மொழி தெரியாது. அவங்க ஆடுறத அப்படியே கீழே உட்காந்து பார்ப்பாரு. உடனே அங்க இருந்து குரு வந்து என்ன என்ன பாக்குறான் அப்படின்னு அவனை கூப்பிட்டு என்ன கேளுன்னு அவரோட சிஷ்யிட்ட சொல்லி அனுப்பினோடனே வெளியில ஆஹ் வெளில கூட்டு வருவாங்க. ஏன்னா அங்க கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு, நீ அங்க பாக்குறது டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லி வெளில கூட்டு வராங்க. வெளில கூட்டு வந்து அவர் பேசுவாங்க, அவருக்கு புரியாது. அவர் என்ன பண்ணுவாரு, நடிச்சு காமிப்பாரு, அதாவது டான்ஸ் ஆடி காமிப்பாரு. நான் எனக்கு பரதநாட்டியம் தெரியும், எனக்கு வந்து கதகளி தெரியும், நான் இப்ப வந்து கத்தக் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க போய் குருநாதர்கிட்ட சொன்னோடனே அவர் ஓகேன்றுவாரு. ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பாரு கே விஸ்வநாத். ஆஹ் நடிக்காம நடனத்தின் மூலமாகவே ஒரு காட்சி. இப்ப நம்ம அந்த மாதிரி திங்க் பண்ணோம் அப்படின்னா, எனக்கு kuruthipunalல ஒரு காட்சி, ஆஹ் அதாவது ஒரு அரசியல் தலைவர், ஒரு பெரிய முக்கியமான அமைச்சர், அவரை வந்து ராக்கெட் லான்ச்சரை வச்சு காலி பண்ண பிளான் பண்ணியிருப்பாங்க. நம்ம டிசி ஆதி kamal சார் வந்து அங்க இது பண்ணுவாரு, பார்வையிட போயிட்டு இருப்பாரு. டக்குன்னு ஒரு இடத்துல நிப்பாட்டுவார். நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து போயிட்டு, வசனம்லாம் கிடையாது, சும்மா அப்படி கையை தான் நீட்டுவாரு. பார்த்தா அங்க இவன் இருப்பான், அஜய் ரத்னம் வந்து ராக்கெட் லான்ச்சரோட உள்ள இருப்பாரு. ஸோ அந்த காட்சி, அதுல கமலுடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவர் அந்த கையை காமிக்கிறது, அப்புறம் அதே மாதிரி எடுத்தோம்னா nayakan படத்துல வரக்கூடிய மிக முக்கியமான காட்சி நாசர் வீட்டுக்கு அவர் போற காட்சி. அங்க வந்து அவர் பொண்ணு பார்த்துட்டு ஆஹ் அவருக்கு ஒரு பையன் இருக்கான்னு உடனே பையனா ஆம்பளை குழந்தையான்னு கேட்டோன்னே அந்த பொண்ணு விட்டுருங்கப்பா அப்படிங்கும். அதுக்கப்புறம் ஒரு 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 ஆக்டிங் பண்ணியிருப்பாரு. அவரோட ஃபேஸ் ரியாக்ஷனா இருக்கட்டும், அந்த பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், அந்த கையை இது பண்றதா இருக்கட்டும், ஒரு டயலாகே கிடையாது. அது பண்ணி முடிச்சோடனே அந்த தென்பாண்டி சீமையில மியூசிக் பின்னாடி வரும், அப்படி தலைவா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்ஸர் அடிச்சிருப்பாரு கமல். அந்த மாதிரி பல காட்சிகள். அப்புறம் பாசவலை படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுல வந்து ஒரு ஒன் ஆக்ட் பிளே ஒண்ணு பண்ணுவாரு. ஒரு அந்த வீட்டு முத்தத்துல மொத்தமா ஒரு மீனவன் வந்து மீன் பிடிக்கிறது எல்லாத்தையுமே நடிச்சு காமிப்பாரு. சான்ஸே கிடையாது. அதான் தேட்டர்ல எல்லாம் அவ்வளவு பெரிய கிளாப்ஸ் வந்தது, பயங்கரமா எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு காட்சி வந்து கே விஸ்வநாத் வச்சிருப்பாரு. ஆஹ் நம்ம பாலச்சந்திரன் சும்மா சொல்லக்கூடாது, கமலுக்குன்னே நிறைய காட்சிகள் பல படங்கள்ல வச்சிருப்பாரு. ஆஹ் அதாவது கமலுடைய நடிப்பு திறமையை காமிக்கணும் அப்படின்னு அப்படி வந்து ஒரு காட்சி தான் புன்னகை மன்னன்ல வந்து ஆஹ் கமல் வந்து குள்ளமா இருக்க அந்த ஒரு காட்சி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குள்ளமாயிடுவாரு, நம்ம இவர் மாதிரி சார்லி சாப்ளின் மாதிரி. அது பின்னாடி அந்த ஒரு காட்சியை வச்சுதான் அபூர்வ சகோதரர்கள் படமே வந்தது. ஆஹ் பர்டிகுலர் ஏன்னா அந்த ஐடியா வந்து பாலச்சந்திரன் சொல்லும் பொழுது, டேய் படம் ஃபுல்லா எப்படா காலை கட்டிட்டு நடிப்ப, உனக்கு பயங்கரமா கால்லாம் ரத்தம் வரும், வேணாண்டா, அவ்வளவு அவ்வளவு கஷ்டப்பட படக்கூடாதுடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் கமல் தான் நம்ம சொன்னா கேட்க மாட்டாரு. அதையும் மீறி ரிஸ்க் எடுத்து தான் அவர் அபூர்வ சகோதரர்கள் பண்ணாரு. பாலச்சந்தருக்கு தான் முதல் ஐடியாவை அவர் சொல்லியிருக்காரு, இது ஓகே, இது நீ ரொம்ப கஷ்டப்படுவ, அவ்வளவுலாம் நீ ஏற்கனவே நீ ஒவ்வொரு படத்துக்கும் கஷ்டப்படுற, நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்காத அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்காரு குருநாதர். நம்ம கமல் சார் தான் ஸ்பீட் பிரேக்கர்லாம் அவருக்கு போட்டா பிடிக்காது, ஸ்பீட் பிரேக்கர்லாம் உடக்கி உடச்சிட்டு தானே போவாரு. ஸோ அப்படி போய் தான் அபூர்வ சகோதரர்கள் எடுத்து அது மாபெரும் சரித்திரமானது எல்லாமே நமக்கு தெரியும். மஞ்சும்மல் பாய்ஸ் அந்த படத்துல வந்து ஆஹ், மிகப்பெரிய வெற்றி பெற்றது. குணா கேவ்ஸ்ல எடுக்கப்பட்ட படம், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதனுடைய தயாரிப்பாளர் அதுல நடிகராகவும் நடித்திருந்தாரு ஷௌபின் ஷஹீர். மலையாளத்துல ஒரு மிகச்சிறந்த நடிகர்கள் ஒருத்தர். இப்ப அஹ், ரஜினிகாந்துடைய கூலி படத்துல நடிக்கிறாரு. அவரை வந்து ஃபைனான்சியல் ஃப்ராடுக்காக அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. According to the report, Soubin Shahir along with producers Babu Shahir and Shah Antony அவங்களும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Tuesday by Maradu police in Kerala, charges of financial fraud related to Manjummel Boys. அதாவது படம் வந்து இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு பாக்ஸ் ஆபீஸ்ல. அந்த சிராஜ் வலிய வலிய வேட்டை அப்படிங்கிறவர் வந்து ஏழு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட பட்ஜெட் வந்து இருபத்தி ரெண்டு கோடி ரூபான்னு சொல்லப்பட்டது. ஆனா பதினெட்டு கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் தர்றதா சொல்லி அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க. அந்த ஏழு கோடியை ஃபார்ட்டி பர்சன்ட் வர்ற லாபத்துல. ஆனா அவங்க அவ- அதை கொடுக்கவே இல்லை. அவரை ஏமாத்திருக்காங்க. கம்மியான வசூல்னு பொய் சொல்லி அவரை ஏமாத்திருக்காங்க. அதுக்காக வந்து இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெயில்ல வெளிவந்திருக்காங்க. அவர் பணத்தை தர தயாரா இருக்கேங்கிறாரு.
Soubin Shahir. கூலி வெளிவர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஒரு அரெஸ்ட் நடந்திருக்கு. Kamalhaasan சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான விருது வாங்கினவர், பெஸ்ட் ஆக்டருக்கான தேசிய விருதுகள் பலமுறை வாங்கினவர், பிலிம்ஃபேர் அவார்டுல ரெக்கார்ட் பண்ணவர், செவாலியே, பத்மா விபூஷன், இப்படி எல்லாம் பயங்கரமா சொல்லி அவர் ஒரு நடிகர் Kamalhaasan, நடிகர் Kamalhaasan அப்படின்னே பார்த்து பார்த்து ஹீரோ ஹீரோ அவர் வந்து உலக நாயகன்னு பார்த்து அவருடைய மற்ற திறமைகளை வந்து ஒழுங்கா கொண்டாடலையோ, சரிவர கொண்டாடலையோ. Kamalhaasanங்கிற ஒரு இயக்குனர், குறிப்பா Kamalhaasan எவ்வளவு பெரிய இயக்குனர், இந்தியாலேயே டாப் ஃபைவ் இயக்குனர்கள் அவரும் ஒருத்தர். அவரும் இன்னும் நிறைய படம் பண்ணலையோங்கிற வருத்தம் உண்டு. ஆனா அவ்வளவு பெரிய ஹீரோ அவர் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா இன்னும் படம் கம்மியா இருந்திருக்கும். ஆஹ் அது ஒரு பிரச்சனை. டைரக்டர் சரண் கிட்ட கேட்கிறப்ப உங்களுக்கு பிடித்த கமல் எந்த கமல்னு கேட்கிறப்ப எனக்கு வந்து இயக்குனர் கமலை தான் பிடிக்கும், அவர் ஒரு ஜீனியஸ், இந்தியால டாப் ஃபைவ் டைரக்டர்ல அவரும் ஒருத்தர். அவர் இப்ப நம்ம வந்து நடிகர் நடிகர்னே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவரை சகலகலா வல்லவன், உலக நாயகன் இப்படின்னே நம்ம பாக்குறதுனால நம்ம மற்ற விஷயங்களை வந்து சரியா கவனிக்காம இருக்கோம். நீங்க virumandi படம் பாருங்க, virumandi படம் மாதிரி ஒரு படத்தை ஆஹ் ஒருத்தர் இயக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர் ஆயிடலாம், அந்த மாதிரியான ஒரு படம், அப்படி ஒரு பர்ஃபெக்ஷனு. ஏன்னா ரெண்டு பேரோட ஆங்கிள், அதான் ஒரே காட்சி ரெண்டு பேரோட ஆங்கிள் எவ்வளவு அழகா கேமரா ஒர்க்கு, அதை எப்படி கன்சீவ் பண்ணியிருப்பாரு, எப்படி ஸ்கிரீன் பிளே எழுதியிருப்பாரு, அதுக்கு எப்படி டயலாக் எழுதி எப்படி அந்த ஒரு கதையை கொண்டு வந்து அதுக்கு வந்து ஒரு அழகா ஒரு கேபிட்டல் பனிஷ்மெண்ட், அது வந்து ஒரு அது வந்து எதிரானது அப்படிங்கிறத கொண்டு வந்து தூக்கு தண்டனைக்கு எதிராக, அதாவது கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னா தூக்கு தண்டனை, அதுக்கு எதிராக we are கிருஷ்ணய்யருடைய அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இதோட தான் ஆரம்பிக்கும். Capital punishment is legally sanctioned murder அப்படிம்பாங்க. மேலை நாடுகள்லையுமே அதெல்லாம் தூக்கிட்டாங்க, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு. ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேஸ்ல தான் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வரும். ஏன்னா அது வந்து சட்டத்தால கொடுக்கப்பட்ட மரண தண்டனை. Capital punishment is legally sanctioned murder அப்படிங்கிறாங்க. அப்படி கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் மனித அதாவது மனித உரிமைகள். அதை பேச எவ்வளவு பெரிய கேஸா இருந்தாலும் நம்ம வந்து இதை கொடுக்க கூடாது, தூக்கு தண்டனை கொடுக்க கூடாது, நீங்க ஆயுள் தண்டனை கொடுங்க, மொத்தமா எண்பது வருஷம் கூட நீங்க தண்டனை கொடுங்க, ஆனா தூக்கு கொடுக்காதீங்க அப்படின்னா அதை வந்து தன்னுடைய படத்துல வலியுறுத்தி ஒரு படத்தை அழகா கொண்டு வந்திருப்பாரு கமல். சோ அதுதான் ஆஹ் ஒரு டைரக்டர் கமல். heyram மாதிரி ஒரு படத்தை வேற ஒருத்தர் எடுத்துட முடியுமா?